பொதுவெளியில எல்லாருமே பேச தயங்கினாலும் கூட ஆண்கள் பேசுறதுக்கும் ஒரு விஷயத்த பெண் பேசுறதுக்கும் நிறைய அஹ், மாறுபாடுகள் இருக்கு இல்லையா?
வக்கரத்தோட பேசுறது தாங்க த பேசுறது தான் தப்பு. ஒரு பெண் அழகாக உடை உடுத்திக்கிட்டு போகிறா, ஒரு ஆண் ஒரு ஸ்டைலாக வர்றான், சார் நீங்கள் ரொம்ப ஸ்டைலாக இருக்கீங்க சார் அப்படின்னும் போது அவன் நல்லா இருக்காங்கிறதுக்கான ஒரு அங்கே. அதே அந்த ஆண் வந்து ஒரு இவன் ஏன்டா என்னை பார்த்து சொன்னான் அப்படின்னு நினச்சான்னா அது வக்கரம். ஒரு பெண்ணுக்கு வந்து பருவம் வந்துடுச்சா அப்படிங்கிறதுக்கு அவங்க தீட்டுப்படுது அப்படிங்கிறதெல்லாம் அதில் என்ன ஹார்மோனல் சேஞ்ச், என்ன வந்து ப்ரொஜெஸ்ட்ரான், ஈஸ்ட்ரஜன், ப்ரோலாக்டின் போன்றவைகள்லாம் சுரக்க ஆரம்பிச்சப்புறம் அவருடைய மார்புகள் பெருசாகுது. இப்போ அந்த மாத மாத விலக்கு வர ஆரம்பிக்குது, அவளுக்கு ஓவங்கிற சினைமுட்டை உருவாகுது, அவள் க குழந்தை பெறுவதற்கு தயாராகிறாள். அதையெல்லாம் வந்து நீங்கள் பாடமாக சொல்லித்தரணும். ஆம்பளைகள் ரெண்டு வகை தான், இல்லாமை, இயலாமை. இல்லாமைன்னா அவனுக்கு கிடைக்கல, பேசாம இருந்துடுறான். இயலாமை கிடைக்குது, முடியல, முடிஞ்சவன் பேசுறது இல்லை இன் ஆக்ஷன்.
கிடைச்சும் முடியல.
நூற்றி முப்பது கோடி ஜனத்தொகையை வச்சுக்கிட்டு செக்ஸை பற்றி பேசணும் அசிங்கம்னு சொல்கிறவன் அதுக்கு பேர் வந்து ப்ரூடுன்னு பேர், போலித்தனமான மனிதர். ஒரு பெண்ணோட ஒரு ஆண் பழகும்போது, ஒரு ஆணோட ஒரு பெண் பழகும்போது எந்த இடத்துக்கு போகலாங்கிறது ஜாக்கிரதையாக இருந்துக்குவாங்க. தேவையற்ற கற்பம், கற்பழிப்புகள் இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு அது செக்ஸ் எஜுகேஷனுக்கு கட்டாய தேவை. பார்த்தேன் ரசித்தேன்னு ஒரு படம் வந்தது. இந்த படத்தை பார்த்தபோது நாங்கள் கல்லூரி நாட்களில் பண்ண அத்தனை சீன் எனக்கு அதில் அப்படியே ஞாபகம். ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணு பா பஸ்ஸில் ஏறி உள்ளே நுழைஞ்ச உடனே இடம் கிடைக்காம தடு மாதிரி கொஞ்சம் அப்படியே உழுவுற மாதிரி ஆனேன். ரெண்டு பெண்கள் உட்காந்துருந்தாங்க, ஒரு சிரிப்பு சிரிச்சாங்க, ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. sex education என்ன சொல்லி தருவோம்? பையனும் பொண்ணு கேட்குறாங்க, கண்ணின் படத்தை வரைந்து பாகங்களை குறி, இதயத்தின் படத்தை வரைந்து பாகங்களை குறி போட்டுடுறீங்க, ஜீரண மண்டலத்தின் ப படத்தை வரைந்து பாகங்களை குறி, எல்லாத்தையும் விட்டு ஒரு நடுமத்தியில் உடம்புக்கு நடுமத்தியில் இருக்கிற ஒரு ஆண் உறுப்புடைய படத்தை வரைந்து பாகங்களை குறி, பெண் உறுப்பு படம் வரைந்து பாகங்களை குறி ஏன் போட மாட்டேங்கிறீங்க? ஏன் அதை மூடி மறைக்கிறீங்க? என்ன காரணம்? உடம்புல அது இல்லையா? காதல் தோல்வியில் வந்து ஆண் தான் வந்து தாடி வளர்த்து தண்ணி அடித்து எல்லாம் செத்து போனபடியே வந்து பெண் வந்து இன்னொருத்தனை கட்டிக்கிட்டு நான் இன்னொருத்தருக்கு மனைவி தெரியுமா, என்னை அப்படி பார்க்காதீர்கள் அப்படின்ட்டு போயிடுவான். இவங்க இது என்ன ஆகுது? இவன் பைத்தியமாக சுற்றிக்கிட்டு. மனுஷனுக்கு மிருகத்துக்கு என்ன ஒரு வித்தியாசம்னா, செக்ஸுங்கிறது அந்த ஒரு சீசனில் தான் அந்த மிருகங்கள் வச்சுக்கும். மேட்டிங் சீசன்னு பேர், உடலுறவு கொள்ளுகிற காலம்னு பேர்.
இனப்பெருக்க காலம்.
மற்ற நேரத்தில் அதுங்க தான் வேலையை பார்த்துக்கிட்டு. மனுஷன் ஒருத்தன் தான் இருபத்தி நாலு மணி நேரமும் செக்ஸ் அவனோட இருப்பான். எல்லாத்துலேயுமே செக்ஸ் உண்டு. லிங்கத்தை வழிபடுறீங்க, அதில் அது வேற என்னது? இந்த நாட்டில் தான் செக்ஸை பற்றி பேசக்கூடாதுங்கிறான். ஆனால் கேட்டாக்கா நூற்றி முப்பது கோடி பேர் ஜனங்க எப்படி வந்தான் செக்ஸை பற்றி பேசக்கூடாது.
கண்டிப்பா.
அதாவது மென் இன் ஆக்ஷன், செயல் வீரர்கள் பேச மாட்டான். இந்த செக்ஸை பற்றி மாத்திரம் பேசவே மாட்டான், ஆக்ஷன் தான். நூற்றி முப்பது கோடி ஜனத்தொகையை வச்சுக்கிட்டு செக்ஸை பற்றி பேசணும் அசிங்கம்னு சொல்கிறவன அதுக்கு பேர் வந்து ப்ரூடுன்னு பேர், போலித்தனமான மனிதர்.
அதாங்க, ஒவ்வொருத்தங்களுக்குள்ளேயும் அந்த காம எண்ணங்களோ இச்சைகளோ எல்லாமே இருக்கத்தான் செய்யுது. ஆனா பொது வெளியில அதை பேசுறதுக்கு தயங்குறாங்க.
ஒரு இன்னொரு உண்மையை சொல்லிடுறேன். எங்கள் மாதிரி ஆண்களில் எவனா ஒருத்தன் வந்து உபதேசம் பண்ணுறான்னு வச்சுக்க, எச்சிச்சு ஏன்டா இப்படிலாம் பொண்ணுக்கிட்டலாம் போய் பழகல, தப்பா இல்லை? ஏன்னா இவனுக்கு கிடைக்கல. ஆம்பளைகள் ரெண்டு வகை தான், இல்லாமை, இயலாமை. இல்லாமைன்னா அவனுக்கு கிடைக்கல, பேசாமல் இருந்துடுறான். இயலாமை கிடைக்குது, முடியல.
கிடைச்சும் முடியல.
இதுதான் ரெண்டு தான் ஆம்பளை. முடிஞ்சவன் பேசுறதில்ல இன் ஆக்ஷன், முடியாதவன் உபதேசம், சன்னியாசி, அவ்வளோதான். கிடைச்சதுன்னா சன்னியாசி ட்ரெஸ்ஸை கழட்டிடுவான்.
பொது வெளியில இந்த காமத்தை பற்றி பேசுறதுக்கோ இல்ல பாலியல் சார்ந்த விஷயங்களை பேசுறதுக்கோ தயங்குறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க ஐயா?
இது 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 மாதிரி ஒரு இதை கொண்டு வந்துட்டோம். அதாவது அந்நியர் படையெடுப்பில் வந்து பெண்களை பாதுகாக்கிறதுக்கு இது ஒரு கா காரணமாக இருந்தது. அப்போ தான் அந்த சேலைகள்லாம் கட்டுற பழக்கமெல்லாம் வர ஆரம்பிச்சது. அப்போ வந்து பெண்களை பாதுகாக்கணுங்கிற ஒரு காரணத்தினால, ஏன்னா எந்த நாட்டிலையுமே ஒரு ஒரு போர்னு ஒன்று நடந்ததுன்னா அந்த நாட்டை பிடிச்சோன்னு அவனுடைய அந்த போர் வீரர்கள் பண்ணுறது வந்து அந்த ஊரில் இருக்கிற பெண்களை கற்பழிக்கிறதுல தான் இறங்குவானுங்க. அதுதான் வழக்கம். அந்த அந்த நாட்டை ஜெயிச்சோங்கிறதுக்காக இதே வந்து அந்த பெண்களை கற்பழிக்கிறது தான். அது காலாகாலமாக நடந்துக்கிட்டு வருது. அந்த நேரத்தில் வந்து பெண்களை பாதுகாக்கிறதுல தான் இவனுடைய போராட்டமே நடக்கும். இந்த போர்களே அப்படி தான் நடக்கும். பெண்களுக்கான போர்களே அப்படி தான், பெண்களுக்காக தான் அந்த போர்களே நடந்தது. அதனால தான் அதை வந்து பேசுறதை நம்ம வந்து அந்த மாதிரி உணர்ச்சிகளை தூண்டுற மாதிரி நம்ம பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுக்க ஆரம்பித்தோம். தடுக்க ஆரம்பித்தது வேறு பல வகையான விஷயங்களை கொண்டு போய் விட்டுடுச்சு. நீங்கள் என்ன கேட்டீங்க?
பொது வெளியில காமம் சார்ந்து பேசக்கூடாது.
பே பேசக்கூடாதுன்னு சொல்லி இது பண்ணிட்டோம். அது அது அப்படி வந்தது தான். அந்த அந்த கட்டுப்பாடெல்லாம் வந்ததுக்கு அப்படி தான் வந்தது தான். இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், நான் ஒரு பொறியியல் கல்லூரியில் தான் வேலை பார்க்குறேன். ஆண்களும் பெண்களும் பசங்களாம் இருக்குதுங்க. ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறதும், உக்காந்து கட்டில் அவன் படுத்துருக்கான், அவன் பக்கத்தில் உட்காந்து இது பேசிக்கிட்டு இருக்குது. எங்கள் காலத்தில் சேர் பக்கத்து சேரில் உட்காந்தாவே லவ்னு அர்த்தம். இப்போல்லாம் வந்து என்னென்னா ஐஸ்கிரீம் வாங்கி வாங்கு வாங்குது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்ம போனோம்னா சார் சாப்பிட்றீங்களா சார் அப்படியே கொடுக்குது. ஏம்மா நீ எச்சு போய் ஒன்னா சார் பெரிய எச்சோ சாப்பிடுங்க சார், ஜஸ்ட் லைக் that. எங்கள் காலத்துல முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டாண்டான்னு விடுவானுங்க. காலம் இன்றைக்கி மாறிட்டு வருது. இன்றைக்கி வந்து வெஸ்டர்னர்ஸ் வந்து நம்ம கலாச்சாரத்துக்கு போயிட்டுருக்கான். பெண்களை தொடர்றது கிட்டுறதெல்லாம் வந்தால் பயப்பட ஆரம்பிச்சிட்டான். உலகம் சுற்றுது. நாம் இருளை நோக்கி போகிறோமோ வெளிச்சத்தை நோக்கி போகிறோமோ தெரியல. அந்த பக்கத்துக்கு போயிட்டுருக்கோம், மேநாட்டு கலாச்சாரத்துக்கு போகிறோம். அவன் நம்ம பக்கம் வந்துகிட்டு இருக்கான். இன்றைக்கி அதுதான் நடந்துட்டு இருக்கு.
பொது வெளியில எல்லாருமே பேச தயங்கினாலும் கூட ஆண்கள் பேசுறதுக்கும் ஒரு விஷயத்த பெண் பேசுறதுக்கும் நிறைய அஹ், மாறுபாடுகள் இருக்குங்க ஐயா.
வக்கரத்தோட பேசுறது தாங்க த பேசுறது தான் தப்பு. ஒரு பெண் அழகாக உடை உடுத்திக்கிட்டு போகிறா, ஒரு ஆண் ஒரு ஸ்டைலாக வர்றான். சார் நீங்கள் ரொம்ப ஸ்டைலாக இருக்கீங்க சார் அப்படின்னும் போது அவன் நல்லா இருக்காங்கிறதுக்கான ஒரு அங்கே. அதே அந்த ஆண் வந்து ஒரு இவன் ஏன்டா என்னை பார்த்து சொன்னான் அப்படின்னு நினச்சான்னா அது வக்கரம். அதே மாதிரி ஒரு பெண் அழகாக வரும்போது இந்த ட்ரெஸ்ஸில் என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்க தெரியுமானா அந்த அழகாக வந்திருக்கிற நீ அதையே வச்சுக்கிட்டு ஒன்று இவ்வளோ அழகாக இருக்கேன்னு நான் சொன்னேனே என்கிட்ட கொஞ்சம் நேரம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் வக்கரம், அவ்வளோதான்.
இல்லைங்க ஐயா, காமம் சார்ந்த ஒரு சில விஷயங்களோ இல்ல அது சார்ந்த ஒரு சில வார்த்தைகளை ஒரு ஆண் பேசுறதுக்கும் ஒரு பெண் பேசுறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கு. இப்போ அது அது ஒரு ஃபோர் பிளேங்கிற வார்த்தையாக இருக்கட்டும், இல்ல மாஸ்டர்பேஷன்ங்கிற வார்த்தையா இருக்கட்டும், இதை பொது வெளியில ஒரு ஆண் பேசினா அதை வந்து ஒரு சில நேரங்கள்ல அதை எளிமையா கடந்து எல்லாரும் போயிடுறாங்க. ஆனா இதையே ஒரு பெண் பேசினா அந்த பெண் மீதான ஆணினுடைய எண்ணங்கள் தவறா இருக்கிறதுக்கான காரணம்.
தவறான எண்ணம் தான் வரும். அது அவ எதுக்கும் தயார் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் தான் வரும்.
ஆ.
இப்போ என்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சாக்க எனக்கு என்ன வரும், ஏன்டா இவ்வளோ ஓப்பனாக பேசுகிறாள், இவ்வளோ கூப்பிட்டா வருவாளோ, அந்த எண்ணம் தான் வரும்.
ஆ இந்த மாதிரியான எண்ணங்கள் உருவாகுறதுக்கான காரணம் எப்படி?
அது அது ஏ அது வந்து இயற்கை, அதை நீங்கள் தடுக்கவே முடியாது. ஒரு பெண் வந்து சாதாரணமாக போகிறா ஒரு பெண்ணு, இப்போ சினிமாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பஸ்ஸில் அந்த பொண்ணு போயிட்டுருப்பா. போயிட்டுருக்கும்போது இவன் பின்னாடியே போயிட்டுருப்பான். அந்த பஸ்ஸு கண்ணாடி வழி அப்படி பார்த்துட்டு ஹாயின்ட்டு போயிடுவான். செத்தான் அவன். ஐயோ அவன் ஏன்டா என்னத்துக்கு நம்ம பார்த்து இது பண்ணான், எது ஒருவேளை ஏதோ இருக்குமோ, அந்த பஸ் நம்பரை பார்த்து அந்த பஸ் எங்கே போகுது பின்னாடியே சுற்றி நாங்கள் அதெல்லாம் பண்ணியிருக்கிறோம். பார்த்தேன் ரசித்தேன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தை பார்த்தபோது நாங்கள் கல்லூரி நாட்களில் பண்ண அத்தனை சீனும் எனக்கு அதில் அப்படியே ஞாபகம் வந்து. ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணு பா பஸ்ஸில் ஏறி உள்ளே நுழைஞ்ச உடனே இடம் கிடைக்காம தடு மாதிரி கொஞ்சம் அப்படியே உழுவுற மாதிரி ஆனேன். ரெண்டு பெண்கள் உட்காந்துருந்தாங்க. ஒரு சிரிப்பு சிரித்தாங்க. ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. வந்து என் காலேஜில் இறங்கிட்டேன். அங்கே என் காலேஜ் வரலும் வர்றாங்க. யாரா இது நம்ம ஏரியாவிலேருந்து போகிறாங்க. நான் ஏறினது ஒரு பெண்கள் கல்லூரி இருந்த பஸ்ஸில் ஏறினேன். அது ஒரு செவ்வாய்க்கிழமை, அது ஒரு கிழமை, மத்தியானம் மூணு மணி. அடுத்த வாரம் அதே செவ்வாய்க்கிழமை அதே மூணு மணிக்கு அந்த பஸ் ஸ்டாப்பில் போய் நின்று பஸ் ஏற அந்த பொண்ணு உட்காந்துருக்கு. என் ஃப்ரெண்டு சொல்லிட்டான், உனக்காக வந்து தான் அது. பைத்தியமாக பத்து வாரம் போனேன் நான். அந்த கண்டக்டர் ஒரு நாள் என்ன சொல்லிட்டான், ஏங்கி ஏங்கி வர்றாமா சொல்லுமா அப்படின்னு விட்டான். அதுக்கப்புறம் பயந்துட்டேன் நான். அந்த வயசில் அது வரலன்னா நான் ஆம்பளை இல்லை. அந்த வயசில் அந்த பெண்ணு என்னை பார்த்து சிரிக்கிறேன், அந்த பெண்ணு இல்லை. அந்த ஈர்ப்பு தான் மனித இனத்தை நீடிக்க வைக்குது. அதுதான் காதலாக மாறுது, அதுதான் காமமாக மாறுது. காதல் காதலுக்கும் காமத்துக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. காதலுடைய அல்டிமேட் வந்து காமம், உடல் உறவு. என்ன வந்து உங்களுடைய குணத்தை பார்த்து, உங்களுடைய தமிழ் அறிவை பார்த்து, உங்களுடைய இலக்கிய புலமையை பார்த்து, உங்களுடைய கா இதை பார்த்து அதுக்காக உங்களை லவ் பண்ணுறேன். உங்கள் உடம்பை பார்த்து தான். உடல் கவர்ச்சி தான் முதல் காதலுக்கு முதல் முதல் அஸ்திவாரம் வந்து உடல் கவர்ச்சி தான். அதுதான் காதல். அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே.
ஆனா பொது வெளியில அவங்க பேசுறதுக்கு தயங்கும் போது, இல்ல பேசுனா ஒருவேளை வெளிப்படையாகவே ஒரு பெண் இந்த மாதிரியான விஷயங்களை பேசும்போது அவங்க மீதான இந்த மாதிரி விஷயங்கள் தோன்றது தவறு இல்லைங்கய்யா?
தவறுன்னு என்னன்னா, பெண் எப்பவுமே அடக்கி வாசிக்கிறவங்க.
இல்லையா?
ஒருத்தன் வந்து எதுக்காக வந்து கொள்ளேறு தேடுதலுங்கிறான், ஜல்லிக்கட்டு எதுக்காக இது பண்ணுறான்? நூறு பெண்கள் உட்காந்துருப்பாங்க அந்த காலத்தில். அது அந்த மாட்டை பிடிச்சி பிடிச்சி வீரனாக இருந்தால் தானே பெண்ணு காதலிச்சா. உயிரை திறனமாக மதிக்கணும். அப்பா வந்து அவர் சிரிச்சிட்டான்னா முடிஞ்சது. பாரதிதாசன் அழகாக சொல்லுவார், கண்ணில் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மா மலையும் ஒரு கடுகாம். காதலி வந்து ஒரு லேசாக ஒரு பார்வை பார்த்துட்டான்னா அவளை காதலிக்கிறவனுக்கு மலை கூட ஒரு சின்ன கடுகு மாதிரி சின்னதாக போட்டுட்டா. அதுதான் காதலுடைய சக்தி. அடக்கி ஒரு ஒரு பெண் வந்து சுலபமாக தன் மனசை வெளிப்படுத்த மாட்டான். ஆயிரம் ஒரு நூறு பையன் வந்து ப்ரப்போஸ் பண்ணுவான், ஒருத்தன் தான் அவள் லைக் பண்ணுவான்.
ஏன்னா அவனுக்கு அந்த ஈர்ப்பு, அந்த நூறு பேர்த்துக்கிட்டே அவன் ஒரு மாதிரி நடந்துக்கிட்டு இருப்பான். நூறு பேரை பின்னாடி பைத்தியக்காரமாக போவான். கடைசியில் எவனோ ஒருத்தனுக்கு தான் அவன் நிற்பான். அதுதான் பெண்கள். அதனால தான் பெண்கள் வந்து வெளிப்படையாக பேசும்போது ஆண் சுலபமாக இதாகிடுறான். ஐயோ நம்மளை லவ் பண்ணுறான், தப்பாக எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி இந்த சீரியல் படம் பூரா அதுதான் காட்டுறான். நீங்கள் நான் பேசுனது தப்பாக எடுத்துக்கிட்டீங்க, நீ பாட்டுக்கு பேசிட்டு போகிற விடி விடி நான் தான் தூங்கினேன், செத்து சுண்ணாம்பாயிட்டேன் உன்னை நினச்சி நினச்சி. கடைசியில் வந்து தமாஷுன்னு சொல்லி கணத்தை கிழிட்டு போனால் என்ன அர்த்தம்? எங்கது என்ன ஆகுது?
அதுக்காக பாலியல் சார்ந்த கருத்துக்களை கூட இப்போ பெண்களால முன்வைக்க முடியாம இருக்குங்க இல்லையா?
நீங்கள் வந்து கொஞ்சம் கருணையோடு நடந்துக்கணுங்கிறது தான் என்ன மாதிரி என் வயசு போயிடுச்சு. இளைஞர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம இந்த மாதிரி சொல்கிறோமே, அவனை மனசில் தேவையில்லாத எண்ணங்களை உருவாக்கிறோமே அப்படிங்கிறது. உண்மையிலேயே உங்களுக்கு ஈர்ப்பு இருந்ததுன்னா நீங்கள் நேரடியாக இப்போ சொல்லலாம், ஆனால் அதை சொல்ல மாட்டீங்க. அதுதானே இது. பல படங்களில் அந்த லவ் டுடேங்கிற படத்தில் அதுதானே சொல்கிறான்.
ம்.
விதவிதமான வகையில் அந்த பொண்ணை அப்ரோச் பண்ணுறான், திருப்பி திருப்பி செருப்பில் அடிக்கிறான், போடி சார்தான்ட்டு போயிடுறான். அதுதான் கா ஒரு லெவல் வரல தான் ஆண் வருவான், அதுக்கப்புறம் அவனும் விட்டுட்டு போயிடுவான். ஆண் முடிவு எடுத்துட்டாலும் அவன் பாட்டுக்கு அப்படியே போயிடுவான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா காதல் தோல்வியில் வந்து ஆண் தான் வந்து தாடி வளர்த்து தண்ணி அடித்து எல்லாம் செத்து போனபடியே வந்து பெண் வந்து இன்னொருத்தனை கட்டிக்கிட்டு நான் இன்னொருத்தருக்கு மனைவி தெரியுமா, என்னை அப்படி பார்க்காதீர்கள் அப்படின்ட்டு போயிடுவான். இவங்க இது என்ன வருது, இவன் பைத்தியமாக சுற்றிக்கிட்டு இருப்பான். அதுதான். ஆனால் இதுதான் மனித இனத்தினுடைய ஒரு விசேஷம். இது மிருகங்களுக்கு கிடையாது, வேற எந்த இனத்துக்கும் கிடையாது. மனித இனத்தில் ஒன்றில் தான் இந்த விசேஷம் இருக்குது. அதுதான் மனித இனத்தினுடைய ஒரு சிறப்பே. அதுதான் சிறப்பே அதுதான். ஒரு காதல் இல்லைன்னா ஒரு தாஜ்மஹால் வந்திருக்காது, ஒரு காதல் இல்லைன்னா ஒரு கஜுராகோ வந்திருக்காது, ஒரு காதல் இல்லைன்னாக்கா சித்தனவாசல் ஓவியங்கள் வந்திருக்காது, ஒரு காதல் இல்லைன்னாக்கா அவன் அஜந்தா இருக்காது. எல்லாமே காதலுக்காகத்தான். அந்த காதல் இல்லைன்னாக்கா ஹொய்சாள மன்னர்களுடைய இது பேலூர் ஹளேபீடு கிடையாது. எல்லாமே காதல் தான்.
சங்க இலக்கியங்கள்ல இருந்தே காதல், காமம் எல்லாமே வெளிப்படையாக பேசப்பட்டிருக்குங்க ஐயா.
ரெண்டா பிரிச்சிருக்காமா. அக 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 இலக்கியம் புற இலக்கியங்கள்ங்கிறான்.
அகப்பாடல்கள்.
காதலுக்காக தனியாக பிரிச்சுட்டான்.
கண்டிப்பா.
அக நானூறு புற நானூறுங்கிறான்.
கண்டிப்பாங்க ஐயா. இல்ல அந்த அளவுக்கு ஆஹ் வெள்ளி வீதியாராக இருக்கட்டும், ஔவையாராக இருக்கட்டும், ஒரு பெண் தன்னுடைய காதலையோ காமத்தையோ ரொம்ப வெளிப்படையா பேசக்கூடிய அளவுக்கு சங்க இலக்கியங்கள்ல பாடல்கள் அமைஞ்சிருக்கு. ஆஹ் கன்றினும் படாது களத்தினும் தங்காது அப்படின்ற மாதிரி எல்லாம் பாடல்கள் இயற்றப்பட்டிருக்கு.
ஆ
அந்த வெளிப்படையா அப்ப பேசின மாதிரி இப்ப பெண்களால பேச முடியுதுன்னு நினைக்கிறீங்களா ஐயா?
அந்த காலத்தில் சட்டிலாக சொன்னாங்க. அது ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. கம்பன் எழுதுறான், அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள்.
அவ்வளவு
லவ் முடிஞ்சு போச்சு. காதல் அவ்வளோ சுலபம், அவ்வளோ எளிமை. அந்த ஒரு பார்வையில் அதைத்தான் பாரதிதாசன் நமக்கு புரிகிற மாதிரி சொன்னார். கண்ணில் கடை பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலை ஒரு கடுகாம். அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள். அதுதான்
இல்லைங்க ஐயா. அந் ஆஹ் சங்க இலக்கியங்கள்ல காமத்தை கூட வெளிப்படையா எந்த அளவுக்கு அவங்களோட ஆஹ்
கலித்தொகை முழுக்க முழுக்க காமந்தாம்மா.
அதுதாங்க ஐயா, அப்படி வெளிப்படையா பேசுற அளவுக்கு இப்போ பேசுறாங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க ஐயா.
முடியாது. அன்னைக்கு அது இருந்தது. இப்போ கலிங்கத்து பரணி இருக்குது, அதில் வந்து க ரெண்டாவது பகுதியை வந்து கடை திறப்புங்கிறது. அந்த போருக்கு போகிறதுக்கு முன்னாடி, கலிங்கத்துக்கு போ மேலே படையெடுத்துக்கிட்டு போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ரா வீரனும் அந்த த இராணுவத்தில் இருந்த வீரனும் தன் மனைவியரோடு எப்படியெல்லாம் சுகமாக இருந்தாங்கிறது ஒரு முப்பது பாடல் எழுதலாம். பரணி பாடல், ஆயிரம் யானைகளை வந்து கொல்ற கொல்ற அளவுக்கு நடந்த ஒரு போரை பற்றிய பாடல். அதில் வந்து ஒரு முப்பது பாடல்கள் வந்து இன்பத்தை பற்றி, காமத்தை பற்றி தான் எழுதுறான் கடை தீர்ப்புங்கிறதுல. அதில் சொல்லாத செக்ஸே கிடையாது. பெண்ணுடைய மார்பகத்தை வர்ணிக்கும் போது சதுரங்க காய்கள் மாதிரி இருந்து அவருடைய மார்புடைய காம்புகள்ன்றான் எழுதுறான். கலிங்கத்து பரணி போரை பற்றிய பாடல், அதில் முப்பது பாடல் இருக்குது. அன்னைக்கு வந்து செக்ஸை வந்து அன்னைக்கு இருந்த தமிழர்கள் வந்து ஒரு பார்ட்டாக ஒரு பகுதியாக வச்சுக்கிட்டா அதில் தப் விரசத்தை அவன் கொண்டு வரலை, அதில் ஒரு ஆபாசத்தை அவன் கொண்டு வரல. மனித வாழ்க்கையில் அது தேவைன்னா.
இப்படிப்பட்ட அஹ், பாரம்பரியத்துல இல்ல இப்படிப்பட்ட மரபுல இருந்து வந்து, ஆனா இப்போ இந்த காமம் வந்து இந்த அளவுக்கு பொது வெளியிலயோ இல்ல அதை பற்றி பேசுறதே வந்து ரொம்ப அஹ், ஒரு வெட்கத்துக்குரிய ஒரு செயலா நினைக்கிறதுக்கான காரணம்
ஆமாம்மா, இவ்வளவும் நான் வந்து உங்ககிட்ட வீரவாசமாக பேசிட்டேன். இதையே வந்து என் மகன் வந்து என்கிட்ட வந்து இந்த மாதிரி பேசினாக்கா நான் தேங்க்யூனா, மனித அடிப்படை அப்படித்தான். ஊருக்கு உபதேசம் பண்ணுவேன். இதே என் ம பொண்ணோ என் ம மருமகளோ என் ம யாரோ என்னுடைய உறவுக்கார பெண் இதெல்லாம் பேசினா நிச்சயமாக நான் வந்து கோச்சுக்குவேன். பரந்த மனப்பான்மை, இந்த பெரிய ப்ராட் மைண்டடு பெரிய கதையெல்லாம் அங்கே இவ்வளோ நேரம் தத்துவமெல்லாம் பேசினேன், இது பூரா அந்த நிமிஷத்துலலாம் போயிடும். உனக்கு என்ன திமிரு இருந்தா எந்த அப்பம்மா வந்து காதலை ஏற்றுக்கிறான்?
அஹ் இந்த மாதிரி மனநிலை எதனால ஏற்படுதுங்க?
அதுதான் இயற்கை, அதுதான் மனிதன், அதுதான் மனித இனம், அதுதான் மிருக இனம், அதுதான் மலர் இனம், அதுதான் எல்லா பூச்சிகளும் எல்லாமே. சில விலையுயர்ந்த நாய்களை பாருங்க, அந்த காதலை அதுங்க வெளிப்படுத்துகிற விதமே வேடிக்கையாக இருக்கும். என்கிட்ட லாசா ஆப்ஸ்னு ஒரு திபெத்திய வகை நாய்கள் இருந்தது. அழகான நாய்கள், தெருவே அதுங்களை பார்த்து கொண்டாடுறோம் அந்த அளவுக்கு. அந்த ஆணை மயக்கிறதுக்கு அந்த பொண்ணு ஒரு அட்டகாசம் பண்ணு பாருங்க, பார்த்தா சிரிப்பாக வரும். அதை அதை வந்து தான் கூட செக்ஸ் வச்சுக்கணுங்கிறதுக்கு அது அதை கூப்பிடுற விதமே ரொம்ப வேடிக்கையாக இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு மிருக இனத்தில் அந்த இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, மனுஷனுக்கு மிருகத்துக்கு என்ன ஒரு வித்தியாசம்னா, செக்ஸுங்கிறது அந்த ஒரு சீசனில் தான் அந்த மிருகங்கள் வச்சுக்கும். மேட்டிங் சீசன்னு பேர், உடலுறவு கொள்ளுகிற காலம்னு பேர்.
இனப்பெருக்க காலம்.
மற்ற நேரத்தில் அதுங்க தான் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும். மனுஷன் ஒருத்தன் தான் இருபத்தி நாலு மணி நேரமும் செக்ஸ் அவனோட இருப்பான். ஆஃபீஸுக்கு போவான், பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டில் நிற்பான். பஸ் ஸ்டாண்டில் நிற்கிற பொண்ணை பார்த்து லவ் பண்ணுவான், அவள் கிடைக்க மாட்டான். பஸ் ஏறுவான், அந்த பஸ்ஸில் உட்காந்து இந்த பொண்ணை பார்த்து லவ் பண்ணிக்கிட்டே போவான். டெய்லி அவளை பார்த்து லவ் லவ் மனசுக்குள்ளார நினச்சிக்கிட்டு இருப்பான், சொல்ல மாட்டான். ஆஃபீஸில் போய் உட்காருவான், பக்கத்து டேபிளில் இருக்கிற கிளார்க்கை பார்த்துக்கிட்டே இருப்பான்.
கடைசியில் சொல்லாமே அவளும் ரிட்டையர் ஆகிடும். அந்த பஸ்ஸில் வந்து கிளவி ஆகிட்டுருப்பா, பஸ் ஸ்டாண்ட் நின்று செத்து போயிட்டுருப்பா. இப்படி தான் பல காதல்கள் வெளியே சொல்லாமே போகிறது தான். எல்லாத்துக்கும் அந்த காதல் இருக்குது. அவளுக்கே இவன் மேலே ஆசை இருந்ததுக்கான சொல்கிறதுக்கு பயம். அப்படி இருக்கிறதுனால தான் கட்டுப்பாட்டோட இருக்க முடியுது. இல்லாட்டி போனால் எங்கேயோ போயிட்டுருப்போம். இவ்வளோ கட்டுப்பாடுகள் விதிச்சதுக்கப்புறம் நூற்றி முப்பது கோடி, அதை யோசனை பண்ணிப்பார்.
இந்த காமம் சார்ந்த விஷயங்கள் பேசும்போது அது சார்ந்த காணொளிகள் பார்க்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குங்க இல்லையா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது எல்லா காலத்திலுமே உண்டு. அதனால தான் நம்ம ஓவியங்கள்ல வந்து என்னத்தை போடுறான், செக்ஸியாக தானே வரைகிறான் படங்களை. அப்படியே ஒரு ஒன்றுமே இல்லாமல் வறண்ட ப மாதிரி பறஞ்சாக்க எவன் பார்ப்பான்? ஒரு ராணியாக இருக்கட்டும் கடவுளாக இருக்கட்டும் அதுலேயே ஒரு செக்ஸை காட்டுறான்ல, கடவுள் உருவத்தில் கூட செக்ஸை காட்டுறான். அதனால் அப்போ தான் அந்த ஓவியத்துக்கு அட்ராக்ஷன், அப்போ தான் அந்த இதுக்கு சில சிற்பத்துக்கு ஒரு அட்ராக்ஷன்.
அது சார்ந்த காணொளிகள் பார்க்கிறது சரின்னு நீங்க நினைக்கிறீங்களா ஐயா?
இயற்கை பார்க்கணும். அந்த வயசுக்கு அந்த நேரத்தில் அதை பார்க்கலன்னா பையனுக்கு பையன் வந்து ம ஹார்மோனில் தப்புன்னு அர்த்தம். மீசை முளைக்க ஆரம்பித்த உடனே பெண்களை பார்க்குற பார்க்காம அவன் பாட்டுக்கு போயிட்டு இருந்தான்னா உடனே சைக்காட்ரிஸ்ட்டு கூப்பிட்டு போவாங்க, ஏதோ சம்திங் ராங்.
இப்ப நீங்க சொல்லும் போது கூட ஆண் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிதான் சொல்றீங்க, ஆனா பெண் பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி.
பெண்ணும் தான் பெண்ணும் தான் பெண் வந்து எந்த ஆண்கிட்டையுமே நாட்டை இல்லாமல் சுற்றிக்கிட்டே இருந்தாங்கன்னா காட்டிட்டு காட்டா காட்டணும். பயத்தில் வர்றாளா, குடும்பத்தில் வளர்ந்த விதத்தினால வர்றாளாங்கிற. அவள் நாளைக்கு கல்யாணம் ஆனாங்க புருஷனை கிட்டேயே சேர்த்த விட மாட்டா. பல கேஸுகள், நான் அதுக்கான டாக்டர் தானே, பல கேஸுகள் அது பல பேஷண்ட்டுகள் அப்படி தான் வந்திருக்காங்க. என் மனைவி என்கிட்ட இருக்கவே மாட்டேங்கிறா, ஏன்னா அவள் பயப்படுறான். அவள் தொட்டே பார்த்ததில்ல, ஒரு ஆணுடைய ஸ்பரிசம் அவளுக்கு தெரியவே தெரியாது. இவன் வந்து கண்ட இடத்துல கையை வைக்கிறான். முதல் இரவுங்கிறது வந்து அது வந்து அன்னைக்கு செக்ஸ் வச்சுக்கவே கூடாது. முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆண், நம்ம ஊரில் காதல் திருமணங்கள் இல்லை, அவன் யாருன்னே தெரியாது. முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆணோட தனியாக வந்து முதல் முறையில் அவன் வர்றான், பயந்து நடுங்கிறான், அவன் என்ன பண்ணுவானோன்னு. அந்த நேரத்தில் அவகிட்ட வந்து அந்த பெண்ணுக்கிட்ட தான் யார், தான் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத வந்து விஷயங்களெல்லாம் பேசி தன்னை பற்றிய விளக்கங்களெல்லாம் கொடுத்துட்டு அவகிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பழகணும். அவளும் அதுக்கப்புறம் ஓ இவன் நம்மக்கிட்ட அன்பாக இருக்கிறதுக்கு தான் வந்திருக்கான், பாசத்தை காட்டுறதுக்கு தான் வந்திருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் அவளுக்கு ஒரு தைரியம் வந்ததுக்கு பிறகு தான் தொட ஆரம்பிக்கணும், உடலுறவுக்கு போகணும். ஃபஸ்ட் நைட்டில் உடலுறவுங்கிறது வச்சுக்கவே கூடாது, பெண்ணுடைய உறுப்பை அனுமதிக்காது. இது வந்து இது ஆனால் அந்த மாதிரி அனுமதிக்காமல் இருக்கிறத வந்து இவன் ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுறதுனால வர்ற தகராறு தான் என்ன மாதிரி டாக்டர்கள், செக்ஸ் டாக்டர்களுக்கு வருமானமே வரும். காரணம், செக்ஸ் எஜுகேஷன் நம்ம பள்ளிக்கூடங்களில் நம்ம சொல்லி தராமல் விட்டுட்டோம். இதெல்லாம் வந்து செக்ஸ் எஜுகேஷன் சொல்லி பள்ளிக்கூடத்தில் நம்ம சொல்லி கொடுத்துருந்தோம்னா இந்த விவகாரங்கள் வந்திருக்காது, நூற்றி முப்பது கோடி ஜனத்தொகையும் வந்திருக்காது.
இப்ப அதுதாங்க ஐயா கேட்க வந்தேன். செக்ஸ் எஜுகேஷன் அப்படிங்கிறது இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க ஐயா?
நிச்சயமாக முக்கியம். ஆணும் பெண்ணும் ஒன்றா சேர்ந்து இருக்க வச்சுட்டோம். செக்ஸுங்கிறதுல இந்த செக்ஸ் வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும்? ஓ ஒரு வயசு ஒரு பெண்ணுக்கு வந்து பருவம் வந்துடுச்சா அப்படிங்கிறதுக்கு அவங்க தீட்டுப்படுது அப்படிங்கிறதெல்லாம் அதில் என்ன ஹார்மோனல் சேஞ்ச், என்ன வந்து ப்ரொஜெஸ்ட்ரான், ஈஸ்ட்ரஜன், ப்ரோலாக்டின் போன்றவைகள்லாம் சுரக்க ஆரம்பிச்சப்பறம் அவருடைய மார்புகள் பெருசாகுது. இப்போ அந்த மாத மாத விலக்கு வர ஆரம்பிக்குது, அவளுக்கு ஓவங்கிற சினை முட்டை உருவாகுது, அவள் க குழந்தை பெறுவதற்கு தயாராகிறாள். அதையெல்லாம் வந்து நீங்கள் பாடமாக சொல்லித்தரணும்.
இதை அறிவியலா சொல்லி கொடுக்காம இதை வந்து ஒரு புனிதப்படுத்தி பேசுறதுங்கிறது.
அறிவியலாக சொல்லி கொடுக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா, இல்லை புனிதப்படுத்தி இல்லை, அறிவியலாக சொல்லும்போது எதையுமே நீங்கள் ஒரு பாடமாக வச்சு பரிச்சை வச்சுக்கின்னு வச்சுங்க, அது மேலே இருக்கிற ஆர்வம் விருப்பம் எல்லாமே அளவு பிடிச்சவங்க செக்ஸையும் கெடுத்து விட்டாண்டா அப்படி தான் போகும். அதை அப்போ என்ன ஆகும்னா ஜாக்கிரதையாக இருப்பாங்க. ஒரு பெண்ணோட ஒரு ஆண் பழகும்போது, ஒரு ஆணோட ஒரு பெண் பழகும்போது எந்த இடத்துக்கு போகலாங்கிறது தே ஜாக்கிரதையாக இருந்துக்குவாங்க. தேவையற்ற கற்பம், கற்பழிப்புகள் இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு அது செக்ஸ் எஜுகேஷனுக்கு கட்டாய தேவை. என்ன ஆகுதுன்னா, அந்த அரசாங்கத்திட்ட பேசும்போது ஒரு அமைச்சர் இருந்தார். அவர் பள்ளிக்கூட ஆசிரியராக இருந்தவர், அமைச்சரானவர். அவர்கிட்ட வந்து செக்ஸ் எஜுகேஷன் வந்து சொல்லி தரணும்னு நாங்கள் சொன்னபோது கண்ணாபின்னான்னு என்ன இப்படி தான் பேசினார்னு கிடையாது. நான் ராஜ்குமார்னு ஒரு சைக்காட்ரிஸ்ட் ரெண்டு பேரும் அந்த அவர் கலந்துக்கிட்ட மீட்டிங்கில் பேசிவிட்டோம். எங்கள் ரெண்டு பேர்த்தையும் டிஸ்மிஸ் பண்ணிட்டு சர்வீஸை விட்டுக்கிட்டார். அவர் செக்ஸ் எஜுகேஷன் அவர் நினச்சிக்கிட்டாருன்னா எந்த ப வகையில் ப செக்ஸ் வச்சுக்கிட்டாக்கா சந்தோஷம் கிடைக்கும்னு அதுதான் செக்ஸ் எஜுகேஷன் அவர் நினச்சிக்கிட்டார். பள்ளி ஆசிரியராக இருந்து அமைச்சரானவர். அவருக்கு அதுதான் மூளைன்னா அப்புறம் எங்கே போகிறது? இவங்களுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியல. செக்ஸ் எஜுகேஷன் என்ன சொல்லி தருவோம்? பையன் கேட்குறாங்க, பையனும் பொண்ணும் கேட்குறாங்க. கண்ணின் படத்தை வரைந்து பாகங்களை குறி போட்டுடுறீங்க, இதயத்தின் படத்தை வரைந்து பாகங்களை குறி போட்டுடுறீங்க, ஜீரண மண்டலத்தின் ப படத்தை வரைந்து பாகங்களை குறி, எலும்பு படத்தை வரைந்து பாகங்களை குறி, எல்லாத்தையும் விட்டு ஒரு நடுமத்தியில் உடம்புக்கு நடுமத்தியில் இருக்கிற ஒரு ஆண் உறுப்புடைய படத்தை வரைந்து பாகங்களை குறி, பெண் உறுப்பு படம் வரைந்து பாகங்களை குறி ஏன் போட மாட்டேங்கிறீங்க? ஏன் அதை மூடி மறைக்கிறீங்க? என்ன காரணம்? உடம்புல அது இல்லையா? ஒரு குழந்தை பிறக்கும்போது எதை வச்சு சொல்கிறீங்க பையனா பொண்ணான்னு? அடியா கமலா உனக்கு பையன் பிறந்திருக்கான், ஏன்னா மூஞ்ச பார்த்தா சொன்னேன், முதல்ல அதை தானே பார்க்குறேன். பையன் பிறந்துட்டான்னு எவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறேன். அன்னைக்கு பார்த்தவதான் அதுக்கு பிறகு கிட்டேயே போகிறதில்ல. அதை பற்றி பேசக்கூடாது, போலித்தனம். நீங்கள் சுலபமாக சொ அதாங்க நான் சொன்னேன், how tasty my little French மேனேஜுங்கிற படத்தில் வந்து ஆரம்பத்தில் இருந்த அந்த வேகமும் இதுவும் எல்லாம் போய் படத்தை முடிச்சுட்டு வரும்போது ஒரு சாதாரண படத்தை ஃபீலிங் கூட தான் வெளியில் வந்தோம். ஏன்னா படம் முழுக்க நிர்வாணமாக காட்டும்போது சலிச்சு போச்சு படமா, அப்படின்னு திகட்டி போச்சு.
ஒரு குழந்தைக்கு இந்த பாலியல் ரீதியான கல்வியை செக்ஸ் எஜுகேஷனை சொல்லி கொடுக்கறதுல பெற்றோர்களோட பங்கு எந்த அளவுக்கு இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
குழந்தைக்கு நீங்கள் சொல்லித்தரணும்னு நான் சொல்லலை, படிப்படியாக சொல்லித்தாங்க.
ஆஹ் அதான் வளர வளரக்கூடிய வயசுல இருக்கக்கூடிய குழந்தை.
வளர வளர அந்த வயசுக்கு உடம்பின் பாகங்களை குறியின்னும் போது ஒவ்வொரு பார்ஷனாக சொல்லிக்கிட்டே வரும்போது கடைசியாக இதை சொல்லுங்கள். கடைசியாக சொல்லும்போது நாளமில்லா சுரப்பிகளை பற்றி சொல்லுங்கள். நாளமில்லா சுரப்பிகளில் வர்ற ப்ரொஜெஸ்ட்ரான், ஈஸ்ட்ரஜன், ப்ரோலாக்டின் பெண்களுக்கு, ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரான், எல்லாத்துக்கும் சேர்த்து ஹைப்போதாலாமஸ்லேருந்து வரக்கூடிய இதெல்லாம், பிட்யூட்ரியிலேருந்து வரக்கூடிய ஹார்மோன்கள், அதை பற்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு வரும்போது இதை ஒரு பாடமாக சொல்லித் தரும்போது அதில் இருக்கிற ஒரு கிக்கு போய் ஒரு ஒரு வேகம் போய் ஒரு பாடமாக படிக்கும்போது ஒரு அறிவியலாக மாறிடும், சுலபமாக போயிடும். அதை தான் நம்ம சொல்கிறோம். அதுதான் செக்ஸ் எஜுகேஷன்.
ஆனா தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு பெற்றோர்களே தயாரா இல்லைங்களே ஐயா.
பெற்றோர்கள் அதுக்கு தயாராக இல்லை.
ஆ
பெற்றோர்களுக்கு அது ஏன்னா அவங்களுக்கு அது தெரியலை, அதனால் இவங்களுக்கு சொன்னால் கெட்டு போயிடுவாங்கிறது தான் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை. இதெல்லாம் மாற்றணும்.
மாதவிடாய் பற்றி பொது வெளியில பேச பேசுறதுங்கிறது
இன்றைக்கி அதெல்லாம் இப்போ தாராளமாக பேசுகிறாங்க. இன்றைக்கி வந்து அதெல்லாம் யாரும் இது பண்ணுறதில்ல. கல்லூரியில் இது பண்ணும்போது ஏமா ஒரு ரூபாய் டல்லாக இருக்காங்க சார், பீரியட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னாங்க. ஒன்றும் அதெல்லாம் இன்றைக்கி வந்து அதெல்லாம் அதெல்லாம் அந்த காலம். அந்த மாதவிடாயினோ பெண்ணை ஊட்ட விட்டு ஓரமாக உட்கார வச்சுருவாங்க, வீட்டுக்குள்ளாரே வரக்கூடாது, அது தெரியுமில்ல, அப்படி தான் இருந்தது.
ஆ தெரியும்.
இப்போ அதெல்லாம் சானிட்டரி பேடு இது பண்ணுறதுக்கு வெண்டிங் மிஷின் வச்சுருக்கோம் எங்கள் காலேஜில். அஞ்சு ரூபா போட்டிங்கன்னா நாப்கின் வந்துடும்.
ஆனா முழுமையாக இன்னும் அதை பற்றின ஒரு புரிதல் இல்லைங்க ஐயா. இன்னும் ஒரு சில இடங்கள்ல இருக்கதான் செய்யுது.
இன்னும் தெரியாது. இன்றைக்கும் பெண்கள் என்ன, ஐயோ எங்கே இது பண்ணுமோ முள்ளுகள் குத்துடுச்சோ என்னமோ தெரியல, ரத்தம் வருது அப்படிங்கிற பயத்தில் இருக்கவங்க இன்றைக்கும் இருக்காங்க. இன்றைக்கும் அந்த அறியாமை இருக்கத்தான் செய்யுது. அந்த காலத்தில் வந்து பெண் வயசுக்கு வந்துட்டாங்க, ருதுமங்கல ஸ்நான ஸ்நானம் என்ன சௌபாக்கிய புத்திரிக்குன்னு பெருசாக அட்டகாசம் பண்ணி தள்ளினானுங்க. இன்றைக்கி அதெல்லாம் யாரு அந்த விழாவே இன்றைக்கி இல்லையே. வயசுக்கு வந்துட்டா ரைட்டு போ, குளிச்சுட்டு ரெடியாக போ, அவ்வளோதான்.
ஆனா இன்னும் கூட கிராமங்கள் சார்ந்த இடங்கள்ல அதை ஒரு விழா.
கிராமங்கள் நான் ஒரேடியாக போயிடுச்சுன்னு சொல்ல வர்றேன். இன்றைக்கி அது வந்து சுலபமாக போயிடுச்சு, அவ்வளோதான் சொல்ல வர்றேன்.
ஆனா முன்னாடி இருந்ததுக்கு இப்போ இதை பற்றி பொது வெளிகளை ஓரளவுக்கு பேசுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிறையா பேசுகிறாங்க இன்றைக்கி. இப்போ இப்போ நீங்கள் இப்போ கேட்குறீங்களே, இவ்வளோ கேள்விகள் கேட்டீங்களே, இவ்வளவும் செக்ஸ் தான். இது வந்து ஒரு பெண் வந்து ஒரு ஆணுக்கிட்ட கேட்குற கே கேட்டிருப்பாங்களா அந்த காலத்தில்? பேசியிருக்க முடியுமா? நான் பேசியிருக்கேன், பல கல்லூரிகளில் நம்ம பேசியிருக்கேன். ஒரு பெரிய பெண்கள் கல்லூரியில் நான் பேச என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அந்த ஒரு கிறிஸ்தவ க கல்லூரி அது. அந்த மதர், அந்த பிரின்ஸிபால் நத்திங் டூயின்ட்டாங்க. அப்புறம் அந்த பெண்கள் வந்து மேடம் அவர் லெக்சரை கேட்டுட்டு தான் நாங்கள் வந்து இது பண்ணுறோம் பிரின்ஸிபால் மேடம் சொல்லுங்கள். உடனே அந்த மாதிரி என்ன பண்ணிச்சு, நானே வர்றேன்னு வந்து உட்காந்துட்டாங்க. அவங்க ஒரு கன்னியாஸ்திரி வந்து உட்காந்துட்டாங்க. எனக்கு என்ன உத்தரவு போட்டாங்கன்னா, நீ பேசிக்கிட்டே வருவ, எனக்கு அது ஆபாசம்னு என் மனசில் பட்டுச்சுன்னா நான் அந்த விரலை இப்படி தூக்குவேன், இப்படி தூக்குனா நீ அப்போவே லெக்சரை நிறுத்திட்டு வெளியே போயிடணும். ஓகே மேடம். ஆரம்பித்தேன். அவங்களையே பார்த்துக்கிட்டு தான் பேசினேன். எனக்கு கொடுக்கப்பட்டது நாற்பத்தைந்து நிமிடங்கள், ஒன்றரை மணி நேரம் பேசுகிறேன். கேள்வி பதில் வச்சேன். இதில் சந்தேகம் இருந்தாங்க, கேள்வியான கேள்வி, பதிலான பதில். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அந்த பிரின்ஸ்பால், மாதத்தில் ஒரு நாள் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு போயிட்டுட்டாங்க. அந்த அளவுக்கு நான் போயிட்டேன். கட்டுப்பாட்டுக்கு பேர் போன ஒரு கிறிஸ்தவ பெண்கள் கல்லூரி சென்னையில் மாதம் மாதம் போனேன். அதை சொல்கிற விதத்தில் சொல்லணும், அதையே கொச்சைப்படுத்தலாம். Sex Education வந்து ஒரு நீங்கள் வந்து இரு பக்கமும் கூறான ஒரு கத்தியாக கூட நீங்கள் எடுக்கலாம். கையாளுறவங்க வந்து சரியாக கையாளன்னா கையை பதம் பார்த்துரும். அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இல்லைன்னு நான் சொல்லலை. அதையெல்லாம் நீக்கிட்டு தான் போகணும். எந்த கல்வியிலையும் அது உண்டு.
மொத்தத்துல பொதுவாகவே செக்ஸுங்கிறது மனித வாழ்க்கையோட அன்றாட வாழ்க்கையோட சேர்ந்த ஒரு விஷயமா சொல்லலாமா?
உணவு உண்பது போல, சிறுநீர் கழிப்பது போல, செக்ஸுங்கிறது ஒரு பார்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி, ஒரு உடலினுடைய இயற்கையான உந்துதல், இயற்கையான ஒரு தேவை.
ஆ. கண்டிப்பா. அதை இந்த அளவுக்கு புனிதப்படுத்தி இல்ல பொது வெளியில பேச தயங்குறதுக்காக அது அது மாதிரி வைக்கக்கூடிய அளவுக்கு நம்ம அதை பெருசுபடுத்த தேவையில்லை தானேங்கய்யா?
அவ்வளோதான், அவ்வளோதான். ஏற்றுக்கொள்ளு.
உங்க நேரத்தை செலவிட்டு எங்களுடைய ஐயங்களுக்கு பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.